அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது பகவத்கீதை, கண்ணன் அருளிய பகவத்கீதை. இந்த பகவத்கீதையின் விளக்க உரையை நமக்கு தந்துவிட்டு சென்றவர் திரு கண்ணதாசன் அவர்கள். அவர்களுக்கு நன்றி கூறி இந்த மூன்றாம் அத்தியாயத்தை தொடர்வோம். வாருங்கள். மூன்றாம் அத்தியாயம் கர்மயோகம். கண்ணன் உரைத்த கர்மயோகம் இது. தொழிலின் மேன்மை தூய்மை உரைப்பது. உடம்பெடுத்தாரெல்லாம் உய்தல் வேண்டும் மேல் ஏதும் ஓர் தொழில் இயற்றுதல் கடமை. துறைதோறும் துறைதோறும் தோய்ந்து நின்றாலும் புலன்கள் தொழிலிலே புகுவது இயற்கை. ஐம்புலன் அடக்கி அறிவை திருத்தி ஞானம் அடைந்த நல்லறிவாளனும் கர்மம் செய்ய கடமைப்பட்டவன். ஞானம் மட்டுமே நாடுவான் அவனெனில் பாமரர் கூட்டமும் பண்டிதர் கூட்டமும் அவனை நம்பி அவன் வழி சென்று ஞானத்துறைதனை நாடிடுவார்கள். அதனால் அவர்கள் அழிவுறுவார்கள். தொழிலை இழந்து சோம்பல் எய்துவர், ஞானமும் இழந்து நலிந்தே அழிவர். ஞானி ஓர் கர்மம் நடத்துவானெனில் இகத்தினில் அவன் ஓர் இலக்கணமாவான். கண்ணன் உரைத்த காரிய யோகம் கர்ம யோகமாய் கனிந்தது இங்கே. அர்ஜுனன் சொல்கிறான், ஜனார்த்தனா, செயலை காட்டிலும் அறிவே சிறந்தது என்பது உனது கொள்கை என்றால் இந்த கொடுமையான காரியத்தில் என்னை புகுத்துவானேன்? நீ குழப்புகிறாய், எனக்கு புரியாத வண்ணம் பேசுகிறாய், என் புத்தியை மயங்கச் செய்கிறாய். எது சரி எது தவறு என்பதை ஒரே வார்த்தையில் சொல்ல மாட்டேன் என்கிறாய். இப்போது ஒரே வார்த்தையில் சொல், எனக்கு எது நன்மை தரும்? பகவான் சொல்கிறார், பாபமே இல்லாத அர்ஜுனா, இந்த உலகத்தில் மனிதன் செய்ய வேண்டிய இரண்டு வகையான தவங்கள் முன்பு என்னால் சொல்லப்பட்டன. ஒன்று தத்துவ ஞானிகள் அறிவு நிலையால் எய்துவது, இன்னொன்று கர்ம யோகிகள் தாம் செய்யும் தொழில் நிலையால் எய்துவது. ஒருவன் தொழிலே செய்யாமல் இருப்பதால் செயலற்ற நிலையை அடைந்து விடுவதும் இல்லை, இன்னொருவன் துறவி ஆதலால் ஈடேறுவதும் இல்லை. ஒருவன் தொழில் செய்கிறானோ இல்லையோ, ஒரு கணமும் அவன் இயங்காமல் இருப்பதில்லை. அவனுக்கு இயற்கையில் உள்ள குணமே அவசரமாக தொழில் புரிய வைக்கிறது. அவன் மட்டுமல்ல, எல்லா உயிர்களுமே. தொழில் புரியும் உணர்ச்சியை அடக்கி கொண்டு புலன் உணர்ச்சியை மனத்திலேயே கிளப்பிக் கொண்டிருக்கும் மூடன் ஒழுக்கம் உடையவன் போல் தோன்றும் போலி. அவன் நடத்தைக்கு பெயர் பொய்யொழுக்கம். அர்ஜுனா, புலன்கள் மனத்தால் இழுக்கப்படாமல் மனத்தால் புலன்களை கட்டுப்படுத்தி எவன் கர்மயோகம் என்னும் தொழில் நிலையில் ஈடுபடுகிறானோ அவன் சிறந்தவன். உனக்கு எந்த தொழில் விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதை செய். அதாவது அதில் பாவமே இல்லை. தொழிலே செய்யாமல் இருப்பதை விட ஏதாவது ஒரு தொழிலை செய்வது சிறந்தது அல்லவா? இங்கே தொழில் என்னும் சொற்கள் கடமை என்பதை நாம் எடுத்துக்கொள்வோம். ஒரு தொழிலும் இல்லாமல் இருப்பதால் இந்த உடம்பே உனக்கு பாரமாக போய்விடும். பற்றில்லாமல் செய்யப்படும் தொழிலை தவிர மற்ற தொழில்கள் எல்லாம் மனிதனுக்கு விலங்கு. ஆதலால் அர்ஜுனா, பற்றை விட்டுவிட்டு எந்த தொழிலையும் ஈஸ்வர கடமை என்று கருதி செய். முன்பு பிரம்மன் ஒரு வேள்வி நடத்தி உயிர்களையெல்லாம் ஒன்றாக படைத்து அந்த உயிர்களை பார்த்து சொன்னான், இனி நீங்கள் பெருகுவீர்கள், உங்கள் ஆசைகளை எல்லாம் இந்த வேள்வி உங்களுக்கு ஈடேற்றி வைக்கும் என்றார். ஆகையால் தேவர்களை எண்ணுங்கள், தேவர்கள் உங்களை எண்ணட்டும். இப்படி பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் நினைத்து கொள்வதால் சிறந்த நன்மையை அடைவீர்கள். எந்த தேவர்களை மனத்தில் எண்ணி இந்த வேள்வியை செய்தோமோ அந்த தேவர்கள் உங்களுக்கு விரும்பிய சுகங்களை எல்லாம் தருவார்கள். அவர்களுக்கு ஏதாவது கைமாறு செய்யாமல் அவர்கள் கொடுப்பதை உண்பவன் திருடன். வேள்வி செய்து அதில் மிஞ்சுகிற உணவை உண்ணும் நல்லவர்கள் எல்லா பாவங்களில் இருந்தும் விடுதலை அடைகிறார்கள். தனக்காக மட்டுமே உணவு சமைக்கும் பாவிகள் அந்த உணவை சாப்பிடுவதில்லை, பாவத்தையே சாப்பிடுகிறார்கள். உணவினால் உயிர்கள் வாழ்கின்றன, மழையினால் உணவு தோன்றுகிறது. வேள்வி செய்வதால் மழை வருகிறது. வேள்வி என்பது செய்கையில் இருந்து பிறப்பது. செய்கை எல்லாவற்றுக்கும் மூலமாகிய பிரம்மத்தில் இருந்துதான் தோன்றுகிறது. பிரம்மம் என்பது அமிர்தத்தில் தோன்றுகிறது. ஆகவே எங்கும் நிறைந்த பிரம்மம் எப்போதும் வேள்வியில் நிலை பெற்றது. இப்படி சுற்றி கொண்டிருக்கும் ஒரு சக்கர வட்டத்தை பின்பற்றாதவன் வெறும் பாவி, வெறிபிடித்தவன். அர்ஜுனா, அவன் வாழ்க்கை வீண். தன் வரைக்கும் திருப்தி அடைகிறவன், தன் வரைக்கும் மகிழ்ச்சி அடைகிறவன். எவனுக்கும் தொழில் இல்லை. அவன் செய்கிற செய்கையில் லாப நஷ்டம் இல்லை. காரணம், அவன் யாரோடும் ஒட்டி உறவாடுவதில்லை. எவ்வித பயனையும் கருதி அவன் எந்த உயிரையும் சார்ந்து நிற்பதில்லை. ஆதலால் எப்போதும் பற்றுதலை விட்டு செய்யக்கூடிய தொழில் எதுவோ அதை செய்து கொண்டிரு. பற்றில்லாமல் தொழிலை செய்கிறவன் தான் பரம்பொருளை அடைகிறான். ஜனகன் முதலானோர் தங்கள் செயல் திறமையாலேயே சித்தி பெற்றார்கள். உன் நன்மையை மட்டுமல்ல, உலக நன்மையை கருதியும் நீ தொழில் புரிவது நல்லது.
உயர்ந்த மனிதன் எதை எதை செய்கிறானோ அதையே மற்றவர்கள் பின்பற்றுகிறார்கள். அவன் எதை நியாயப்படுத்துகிறானோ அதையே மற்றவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அர்ஜுனா, என்னை பொறுத்தவரை மூன்று உலகத்திலும் எனக்கென்று எந்தவித கடமையும் இல்லை. நான் அடையாத பேரும் இல்லை. ஆனாலும் என்னுடைய இயக்கமும் தொழிலிலேதான் அடங்கியிருக்கிறது. நான் எப்போதும் தொழில் செய்யாமல் இருந்துவிட்டால் மனிதர்கள் என்னை பார்த்து இதுதான் வழி என்று அவர்களும் தொழில் செய்யாமல் இருந்து விடுவார்கள். அதன் மூலம் தொழில் செய்யாமல் மக்கள் அழிந்து போவார்கள். என்னுடைய சோம்பல் ஒரு குழப்பத்திற்கு காரணமாகிவிடும். நான் காட்டிய தவறான வழியின் மூலம் மக்களை அழியச் செய்தவனாவேன். பாரதா, பாமர மக்கள் ஆசை வைத்து தொழில் செய்கிறார்கள். ஆனால் அறிவுடையவன் ஆசையை நீக்கி உலகத்தின் நன்மையை கருதி தொழில் செய்ய வேண்டும். எந்த அறிஞனும் ஆசையோடு தொழில் செய்யும் அப்பாவிகளுக்கு தடுமாற்றம் ஏற்படுத்தக்கூடாது. அவன் ஒருமுகமாய் நின்று தொழில் செய்து எல்லா தொழில்களையும் கவர்ச்சி உள்ளவனாக்க வேண்டும். இயற்கையின் வசதிகளாலும் தூண்டுதல்களாலுமே எல்லா தொழில்களும் நடக்கின்றன. ஆணவத்தால் மதிமயங்கியவனே தான் செய்ததாக நினைக்கிறான். வால் வலியும் தோல் வலியும் மிக்கவனே இயற்கையின் குணத்தையும் அதில் தன் செய்கையையும் பிரித்து பார்க்க தெரிந்தவன் எல்லாம் இயற்கையின் இயக்கமே என்று கருதி பற்றில்லாமல் இருப்பான். இயற்கையின் வசதியால் மதிமயங்கியவர்கள் அந்த வசதிகளிலும் தொழில்களிலும் ஆசையை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். சிறு மதி கொண்ட அந்த மூடர்களை கற்றறிந்த அறிஞர்கள் கஷ்டப்பட வைக்கக்கூடாது. நீ எதை செய்கிறாயோ அதை எனக்கு காணிக்கையாக்கிவிடு. அது உன்னுடையது என்பதை மறந்துவிடு. மனக்குழப்பம் இல்லாமல் போர் செய். என்னுடைய சாஸ்வதமான இந்த கொள்கையை யார் அக்கறையோடு ஐயத்துக்கு இடமின்றி பின்பற்றுகிறார்களோ அவர்களும் தொழிலில் தொழில்களில் இருந்து விடுபடுகிறார்கள். யார் இதை பின்பற்றாமல் விடுகிறார்களோ அல்லது சந்தேகப்படுகிறார்களோ அவர்கள் அறிவை இழந்தவர்கள், அழிய பிறந்தவர்கள் என்பதை தெரிந்து கொள். அறிவுள்ளவன் கூட தன் இயல்புக்கு தக்கபடிதான் நடக்கிறான். எல்லா உயிர்களுமே இயற்கையின் நியதிப்படி நடக்கின்றன. அவற்றை அடக்க முடியாது. ஒவ்வொரு புலனுக்கும் அதன் அதன் நுகர்ச்சியிலேயே விருப்பு வெறுப்புகள் இருக்கின்றன. அந்த விருப்பு வெறுப்புகளை ஒருவன் கட்டுப்படுத்திவிட்டால் அவையே அவனுக்கு பகையாகிவிடும். பிறருக்கு செய்கின்ற செம்மையான தர்மம் உயர்வானது. சுய தர்மம் அந்த அளவுக்கு உயர்வற்றதுதான். ஆயினும் சுய தர்மமே சிறந்தது, சரியானது. சுய தர்மத்தை செய்வதில் ஒருவன் இறந்து போனாலும் நல்லதே. பிறருடைய தர்மம் சமயங்களில் சஞ்சலத்தை விளைவிக்கும். பிறருடைய தர்மம் சமயங்களில் சஞ்சலத்தை விளைவிக்கும். அர்ஜுனன் கேட்கிறான், விருஷ்ணிகுல தோன்றலே கண்ணா, மனிதன் விரும்பாவிட்டாலும் மனிதன் விரும்பாவிட்டாலும் அவனை தூண்டி வழியே கொண்டு போய் நிறுத்தி பாவம் செய்ய வைப்பது எது? பகவான் சொல்கிறார், அதுதான் ஆசையும் கோபமும். அது மயக்க குணத்தில் பிறப்பது, அழிவுக்கு வழி செய்வது. இந்த இடத்தில் அதுதான், அதாவது உனக்கும் பகை என்பதை தெரிந்து கொள். நெருப்பை புகை சூழ்ந்திருப்பது போலவும், கண்ணாடியில் கரை படிந்திருப்பது போலவும், கருவை கற்பப்பை மூடிக்கொண்டிருப்பது போலவும் இந்த மயக்க குணம் உலகை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. குந்தியின் மகனே, ஆசை என்னும் இந்த காலாக்கினி அறிஞனது அறிவை சூழ்ந்து கொண்டு அன்றாடம் பகைவனாக கூடவே நிற்கிறது. அன்றாடம் பகைவனாக கூடவே நிற்கிறது. புலன்களும் மனமும் உணவும் தான் இந்த ஆசை தங்கும் இடம். இந்த மூன்றும் அசையா, அதாவது இந்த மூன்றும் ஆசையால் அசையாமல் அறிவை ஆட்டி படைத்து மனிதனை மயங்க வைக்கின்றன. ஆகையினால் பாரத தேசத்து சிங்கமே, நீ புலன்களை கட்டுப்படுத்து, அதன் மூலம் மெய் ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் அளிக்கக்கூடிய ஆசையை கொன்றுவிடு. ஐம்புலன்களும் உயர்வானவைதான், ஆனால் அவற்றை விட மனம் மேலானது. மனத்தை விட அறிவு உயர்வானது. அறிவுக்கு மேலே ஆத்மாதான் சிறந்தது. ஆகையால் அறிவிலும் சிறந்த ஆத்மாவை அறிந்து கொண்டு முதலில் நீ யார் என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு வெல்ல முடியாத ஆசையோடு பகையை கொல்ல துணிந்துவிடு. நன்றி. மூன்றாம் அத்தியாயம் முற்றிற்று. பிறகு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள், வணக்கங்கள். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ்க வளர்க. கிருஷ்ணார்ப்பணம். நன்றி.